மருதாணி, கருஞ்சீரகம், குமுட்டிக்காய், வலம்புரிக்காய், எடம்புரிக்காய், ஆடுதீண்டா பாலை, சவரிக்கொடி, மகிழம்பூவு, குப்பைமேனி, பாலத்தழை, கரும்பூலாந்தழை. ஆ முல்லை வீடியோ அந்த ஸ்பீடில் எடுக்க முடியாது. இதுதான் எடுக்கிறேன். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அழகப்பா வர ஒட்டி ஒட்டியும் இல்லை ஜட்டியும் இல்லை, தாவிட வேண்டியதுதான். கூடயே இருந்துக்கிட்டு தினம் அறநூறுரூவா சம்பளம், நூறுரூவா பேட்டா, ரெண்டு வேளை சோறு, மூணு வேளை டீயு. இது பண்ணீங்க.
என்னன்னா கடப்பாரு நட்டிட்டு போயிருக்கிற?
நீ வயசு பையன், எங்களுக்கு வயசு பிள்ளை ரெண்டு இருக்குது.
ஏ புரியுதா வந்துரு. ஆ.
கரெக்டுங்களா? எடுத்துக்கங்க. ம் ஒரு ஸ்டில்லு அப்படியே மேலே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு மெகா மூலிகை எண்ணெய் காய்ச்ச போகிறோமுங்க. அதாவது வந்து நம்ம வளர்ச்சி வந்து குண்டாவிலிருந்து அண்டா வரைக்கும் வந்தது எப்படின்னு காட்ட போகிறோம். அதுக்கு ஹெல்ப் பண்ணது அழகப்பன் தான். வா அழகப்பா.
அழகப்பன் வந்து நம்மளுக்கு ஒரு இருபது ஆண்டு ஆண்டு கால நண்பருங்க. ஒரு ரெண்டு நாளாக நண்பரை வச்சு தான் மூலிகை பறிச்சா உங்களுக்கு வேணாலும் அனுப்பிச்சி விட்றேன், நீங்களும் பயன்படுத்திக்கலாம். அப்படி ஓரமாக நில்லுங்க அழகப்பா, அப்படி உட்காந்துக்குங்க கல் மேலே. ஏன்னா வேலை செஞ்சு செஞ்சு ஓஞ்சி கிடக்குது பாடி. மூலிகையை காட்டிடுவோம். என்ன கொண்டு வந்தெல்லாம் போட்டால் வாடி போகும் இல்லைங்க. அல்ல இது பிடுங்கிறதுக்கு எனக்கு ரெண்டு நாள் ஆச்சுங்க. அல்ல இப்போ என்னென்ன மூலிகைன்னு சொல்லிடணுங்க. கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, பொன்னாங்கண்ணி, வேப்பந்தழை, சித்தகத்தி இலை, சித்தகத்தி பூவு, கருவேப்பிலை, மருதாணி, கருஞ்சீரகம், குமுட்டிக்காய், வலம்புரிக்காய், எடம்புரிக்காய், ஆடுதீண்டா பாலை, சவரிக்கொடி, மகிழம்பூவு, குப்பமேனி, பாலத்தலை, கரும்பூலாந்தலை, ஆலம் விழுது, ஆடுதீண்டா பாலை அங்கேயும் வச்சுருக்குது. அருகம்புல், வெட்டிவேறு, சவரிக்கொடி, கத்தாழை, தகரை, கருவமுத்தம்பூவு, கருவமுத்த இலை, கருவமுத்தம்பூவு, வெந்தயம், செம்பருத்தி இலை, நுணா இலை, சீத்தா இலை, சின்ன வெங்காயம், நெல்லி வத்தல், அவரி இந்த தாட்டு செடியெல்லாம் காஞ்சி போனதுனால பொடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். கொய்யா இலை, உங்களுக்கு கேசவர்த்தினி, பொடுதலை, வெட்டுக்காய பூண்டு, இதுங்க செம்பருத்தி பூவு, பன்னீர் ரோஜா எல்லாம் போட்டு ஒரு நாற்பது வகையான மூலிகை போட்டு இன்றைக்கி எண்ணெய் காய்ச்சி போகிறேன். இது வரைக்கும் குண்டாவில் காய்ச்சிட்டு இருந்தால் இப்போ அண்டாவில் காய்ச்சி தொடங்கியிருக்கிறோம். இந்த பதிவு ஏன் போடுறேன்னா, அடுத்த தலைமுறை வந்து விவசாயத்துக்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இல்லைங்க. எனக்கு இன்றைக்கி வந்து நூறு நூற்றம்பது லிட்ரு மாதம் போகுது. அதே மாதிரி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா போகுமுங்க. இன்றைக்கி வந்து இளைய தலைமுறையை வர வேண்டாம் விவசாயத்துக்கு அப்படின்னு பெற்றவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வயசாகி போச்சு. அவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த மெத்தடும் வேறு, மார்க்கெட்டிங்கெல்லாம் பண்ண முடியாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதமுங்க. ஏன்னா வந்து பெரிய மீடியாவில் விட இன்றைக்கி சோசியல் மீடியா டெவலப் ஆகிடுது. இன்னும் வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு இது வந்து உறுதியாக இருக்குங்க. சோசியல் மீடியா இருந்தே தீரு. எதை வச்சு அப்படி சொல்கிற அப்படின்னா, இன்றைக்கி பிறந்து மூணு மாதம் ஆன குழந்தைக்கூட செல்ஃபோன் எடுத்து கையில் கொடுத்தா அழுகாச்சி நிறுத்திக்கிறதில்ற அழகப்பா. இங்கே வந்து உட்காருவா, அடவா அழகப்பா வந்துட்டானுங்க. அதனால் வந்து இன்றைக்கி பிறந்த குழந்தைங்க கூட மூணு மாதத்த குழந்தைங்க கூட செல்ஃபோன் கொடுத்தா அழுகாச்சி நிறுத்திக்கிறதில்ல. அப்படின்னா இவங்க பெருசாகி செல்ஃபோனோட தான் இருக்க போகிறாங்க.
பிறந்த குழந்தைங்க கூட அழுகாச்சி நிறுத்திக்குது. இவங்க முப்பது நாற்பது வருஷத்துக்கு செல்ஃபோனை கையில் வச்சுருப்பாங்க. அப்புறம் டிவியில் சீரியல் பார்க்குற காலகட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா டிவி தூக்கி சோப்பில் வச்சுட்டு போக முடியாதுல்ல.
ஆமாங்க.
அப்புறம் அவன் போடுறது தானே பார்க்கணும். இதில் எதை வேணாலும் பார்த்துக்கலாமில்ல. அதனால் உறுதியாக வந்து சோசியல் மீடியா நல்லா இருக்குது. அதனால தான் புது சேனல் ஆரம்பித்து டெவலப் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் சேனலெல்லாம் ஆரம்பிக்க வேண்டாம். நன்றி. நல்லா போயிட்டுருக்கிற யூடியூப் சேனல்காரங்கள் நாலு பேர்த்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்க சொல்லிட்டீங்கனாலே அந்த பொருள் போக தொடங்கிருமுங்க. அதனால் அடுத்த தலைமுறை விவசாயத்துக்கு வாங்க. அங்கேயும் இங்கேயும் போய் அந்த வேலை இந்த வேலை, நல்ல சோறு தண்ணி கிடைக்காம போட்டு நோண்டி நொங்கெடுத்து பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வேலையை வாங்கி எல்லாம் உடம்பு விட்டுறாதீங்க. ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் இளமையுமே என்ன காலம்.
என்னங்க?
அதாவது இளமை போனாலும் வராது, காலம் போயிட்டாலும் வராது. பணத்தெல்லாம் அப்புறம் சம்பாரிச்சுக்கலாம் இல்லையா? அந்த டைலாக் ஒன்று சொல்லுவீல் நீ, அந்த டைலாக் சொல்லு.
கல்ராந்தோட்டத்துலேருந்து கருப்புரங்கோயில் வரைக்கும் எல்லாத்தையும் சுட்டு பொசுக்கிட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்டில் வந்தவர் மோகன்ராஜ்.
ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் ஜாலியாக இருக்கலாம்.
அந்த
ஏன்னா ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் இளமையுமே என்ன காலம்.
என்னங்க?
அதாவது இளமை போனாலும் வராது, காலம் போயிட்டாலும் வராது. பணத்தெல்லாம் அப்புறம் சம்பாரிச்சுக்கலாம் இல்லையா? அந்த டைலாக் ஒன்று சொல்லுவீல் நீ, அந்த டைலாக் சொல்லு.
கல்ராந்தோட்டத்துலேருந்து கருப்புரங்கோயில் வரைக்கும் எல்லாத்தையும் சுட்டு பொசுக்கிட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்டில் வந்தவர் மோகன்ராஜ்.
ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் வந்தவர் இல்லை, அது இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க.
வந்தவர் மோகன்ராஜ்.
க கல்ராந்தோட்டத்திலிருந்து கருப்பராயன் கோயில் வரைக்கும் அத்தனை பேர்த்தையும் சுட்டு பொசுக்கிட்டு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் வந்து பாண்டியம்பாறையில் உட்காந்து எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஆமாங்க,
இந்த மாதிரி லட்சம் பேர்த்த பார்த்துட்டு வந்துட்டோம், அப்படித்தானே?
கட்டாயமாங்க.
ம், அதனால் லட்சம் பேர்த்த பார்த்தாலும் இங்கே ஒன்றும் நடக்காது. எண்ணெய் காய்ச்சுவோம், அப்போ தான் நடக்கு. இளைய தலைமுறையெல்லாம் வாங்கப்பா, சரிங்களா? நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது ஒன்றும் உங்களுக்கு தெரியல. சும்மா வேலைக்கு போகிறேன், விவசாயத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா அதுதான் பாருங்கள், நூற்றம்பது லிட்டருன்றது மாதம் போ போகுது அப்படின்னா அது எவ்வளோ வரும்னு நீங்கள் யோசிச்சுக்குங்க. இந்த அஞ்சு கிலோ வடச்சட்டி வாங்கிட்டு வந்து காய்ச்சிட்டு இருந்தேன். அந்த சட்டி ஓட்டையே ஆகிப்போச்சு. அந்த அஞ்சு லிட்ரு பிடிக்கிற மாதிரி ஒரு வடை சட்டி வாங்கிட்டு வந்து காய்ச்சி இன்றைக்கி வந்து இது நூறு லிட்ரு பிடிக்குங்க. இப்போ வந்து ஒரு ஐம்பது லிட்ரு ஊற்றி காய்ச்ச போகிறோம். அப்போ மாதத்தில் மூணு தடவை காய்ச்சி ஐம்பது ஐம்பது லிட்ரு ஊற்றி. இந்த எண்ணெய் மட்டும் இல்லைங்க, ஒன்று என்னென்னலாம் நான் செய்வேன், இல்லைன்னாலாம் எனக்கு செய்ய தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் போடுறேன். என்னென்னலாம் செஞ்சு விற்க முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த உணவியல் வந்து இந்த இப்போ சாப்பிட்ருக்கிற உணவியல் வந்து தொண்ணூறு சதவீதம் இன்னும் பத்தாண்டுகளில் மாறப்போகுதுங்க. நம்ம தான் மாற்றி வடிவமைக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டோம்னா நோயெல்லாம் இன்னும் நிறையா வந்துடும். அதனால் எல்லாருமே வந்து விவசாயத்துக்கு வாங்க, நிறையா வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிற அப்பா அம்மாக்கெல்லாம் தெரியாதில்லைங்க பாவம். அவங்க எழுத்து படிக்க தெரியாது, இந்த மாதிரி மார்க்கெட்டிங் சோர்ஸ் இல்லை, சோசியல் மீடியா இல்லை. இன்றைக்கெல்லாம் எல்லாமே இருக்குதுங்க. இந்த உலகத்தை இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு செல்ஃபோன் தான் ஆளுமுங்க. அதே மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனெல்லாம் வந்து என்னென்னமோ சொல்கிறீங்க, வாழ்க்கை கெட்டு போச்சு, அதாகி போச்சு, இதாகி போச்சுன்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த இப்போ வந்து கோயில் கட்டி சாமி வச்சு கும்பிடணும்னா செல்போனத்தை சிலையாக வடித்து வச்சு கும்பிடணுமுங்க. எத்தனை டேட்டாவை எடுத்துருக்குறா கூகுள்லேருந்து, எத்தனை டேட்டா யூடியூப்லேருந்து எத்தனை வீடியோ டக்கு டக்குன்னு போட்டு பார்த்துடலாம். முதல்ல சொல்லித்தர மாட்டானுங்க. போய் பெரிய நூலகத்தில் எடுத்து அந்த புத்தகத்தை தொலாவி படித்து கண்டுபிடிக்கிறது என்னைக்கு கண்டுபிடிக்கிறது? அதனால் வாங்க நம்ம அவனை அப்படியே எண்ணெய் காய்ச்சிருவோம். மூலிகையில் இது ஒரு நாற்பது வகையான மூலிகை இருக்குது. ஒன்று ஒன்றே காட்டினா நேரமாகி போகும். நம்ம நிறையா வீடியோவில் காட்டியிருக்கிறோமுங்க. அதனால் நீங்களும் எண்ணெய் காய்ச்சலாக இன்னும் நிறையா விஷயம் பண்ணுவோம். இன்னும் என்ன நிறையா பண்ண வேண்டியது இருக்குதுங்க. எல்லாம் பண்ணி காட்டிடுறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணி இதே மாதிரி ஆன்லைனில் விற்க தொடங்க. ஒரு கடையும் கூட ஆன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி விடு சங்கரு, தொடுக்கு தொடுக்கு நொழுகாம இப்படி விடு. நான் விடுற மாதிரி விடுதா தொடு தொடு நொழுக்குதுக்காங்க. என்ன சொல்கிறாங்க போய் ம் பாதி கொண்டு வைக்கிறியா? இது
போடு, வேரையும் போடு.
இதை எடுத்து என்ன
யாருக்கு?
ஒன்றும் இல்லை, எல்லாம் இறங்காது, கவலையே வர தேவையில்லை. ம்.
அந்த பேசலாம் இல்லைங்க. இப்போ எல்லா மூலிகையும் உள்ளே போட்டாச்சுங்க. எண்ணெய் லைட்டாக கொதிக்க தொடங்கி இருக்குது. இந்த மாதிரி மெதுவாக ஹீட் ஆகணும் எண்ணெய். நீங்கள் நல்லா ஹீட் பண்ணி விட்டு மூலிகையெல்லாம் உள்ளே போட்டிங்கன்னா பொரிஞ்சு போயிடும். பொறு பொறுன்னு பொரிஞ்சதுன்னா அப்புறம் எல்லாம் அந்த சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி போட்டு நீங்களும் காய்ச்சுங்க. சும்மா சின்னதாக ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்டர்லேருந்து தொடங்குங்க. எடுத்த உடனே பெருசுக்கெல்லாம் போக தேவையில்லை, அதுவே படிப்படியாக போயிடும். கட்டாயமாக மாதம் ஒரு லட்சம் ரூபாய்ங்கிறது வெறும் ஆயில்லையும் ஹேர் ஆயில்லையும் மட்டும் எடுத்துகிட்டு அங்கேயும் இங்கேயும் போய் வேலை செய்கிறதெல்லாம் விட்டுட்டு போட்டாட்டா வீட்டு சோறு தின்ட்டு வீட்டில் இருந்துக்கலாம். நிறைய பேர் தென்னந்தோப்பு வச்சுட்டு போட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. தேங்காய் வந்து விலை ரொம்ப கம்மியாகிடுது. தேங்காய் எண்ணெயாக மாற்றுறது, பருப்பாக மாற்றுறது, இந்த மாதிரி மூலிகை எண்ணெயாக மாற்றுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக நான் செஞ்சு வீடியோ போட்டு காட்டுறேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்க, நல்லா போகும். இப்போ எண்ணெய் ரெடி ஆயாச்சு. உனி எல்லாம் நாளையிலேருந்து கொரியர் அனுப்புவேன். மூலிகை எண்ணெய் யாராவது தேவைப்படுதுனாலும் கேளுங்க. இப்போ என்ன வெய்ய காலம் தொடங்கிடுது. நாற்பத்தஞ்சு டிகிரி வெயில் அடித்தாலும் நம்ம ஆயில் தேய்ச்சிட்டு போய் வெயில் நின்னா உங்களுக்கு இந்த சூடே வந்து தெரியாதுங்க, உடம்பு ஹீட்டே ஆகாது. அந்தளவுக்கு இது குளிர்ச்சியை கொடுக்கு. ஏன்னா எல்லா மூலிகையும் என்னென்ன போட்டிருக்குதுன்னு நீங்களும் பார்த்தீங்க. வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு WhatsApp மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். எண்ணெய் காய்ச்சி இறக்கி வச்சாச்சுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் விட்டால் தணல் இருக்கிறதுனால எண்ணெய் முருகிரு, இந்த மூலிகையெல்லாம் பொரிஞ்சு போயிரு, அப்புறம் எண்ணெய் குவாலிட்டியாக வராது. அதனால் கீழே அடுப்புலேருந்து இறக்கி வச்சாச்சுங்க. ஐம்பது லிட்டரு உள்ளே இருக்குது. இது இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். எங்களை வந்து நிறைய அந்த பொருள் தயாரிக்கிறவங்களை வந்து வீடியோ எடுத்துகிட்டு போய் அவங்க நம்பரை கீழே போட்டு விட்டுறாங்க. அப்போ நீங்கள் வந்து எங்களோட ஆயில் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சி புக் பண்ணுறீங்க. நாங்கள் யாருக்குமே எண்ணெய் கொடுக்கறது இல்லைங்க, எண்ணெய் கொடுக்கறதில்ல. நம்ம என்ன வேணும்னா உணவுக்காடு, ஃபார்மர் மோகன் ரெண்டு சேனலில் கீழே வர்ற நம்பருக்கு மட்டும் புக் பண்ணி எண்ணெய் வாங்கிக்கிங்க. வேறவங்ககிட்ட வாங்கினா அது நம்ம எண்ணெய் இல்லை, நம்ம வீடியோ அவங்க சேனலில் இருக்குது, ஆனால் எண்ணெய் நம்மளது இல்லைங்க. அவங்கெல்லாம் வேறு பக்கம் வாங்குறாங்க. அந்த தரமெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. எண்ணெய் தேவைப்படுறவங்க கீழே வர்ற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.